வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்ப்பது வார ராசி பலன் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் என்ன சொல்ல போகிறோம்னா கடன். ஸோ கடனுங்கிறது பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பல விஷயத்தில் வந்து வாட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை எப்படி அடைக்கிறது, இது எதனால் வருதுங்கிற ஒரு விஷயங்களை கண்டிப்பாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பரிகாரம்னு சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அப்படி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் நல்ல ஏற்றம், நல்ல விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ ரொம்ப கமாண்டிங்காக ஏதாச்சும் பெருசாக பண்ணோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ரெண்டாம் அதிபதி ரெண்டுங்கிறது குடும்பம் சம்மந்தமான விஷயம், தன வரவு சம்மந்தமான விஷயங்களை சொல்லும். ஸோ அது வந்து புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய சிரமப்பட்டு ஒரு சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். வருமானங்கள்லாம் வர மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக வருதோ, கொஞ்சம் தேக்கம் அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலே கண்டிப்பாக வரும். ஒரு ஒரு வாரத்துக்கு தான், அதுக்கப்புறம் எல்லாமே ஃப்ரீ ஆகிடுங்க. அதுக்கப்புறம் மூணாம் அதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்கள், கம்யூனிகேஷன் துறையை சொல்கிற ஒரு விஷயங்கள். ஸோ மூணாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரன் வந்து இப்போ வந்து எட்டில் இருக்கும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா மூணு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு கமிட்மெண்ட், தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், கற்பனையிலேயே வந்து தவறான ஒரு முடிவு எடுக்கிறது, கற்பனையிலேயே வந்து இல்யூஷன்லேயே போய் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் ரொம்ப பயப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் டாக்குமெண்ட்டோ அக்ரிமெண்ட்டோ இந்த செக் லீஃப் கையெழுத்து போட்டு கொடுக்குறது இதெல்லாமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்க வந்து நாலாம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வீடு மனை சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள். நாலாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து பன்னெண்டில் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து அலைச்சல்களோ கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். அம்மாவுடைய விஷயங்கள் வந்து பின்னாடி அம்மாவும் அப்பாவும் ஏதோ ஏடாவிடமாக பேசுகிறாங்க, என்ன தப்பாக பேசுகிறாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ ஜூன் பத்து வரை இதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வண்டி வாகனம் ஓட்டும் போதும் வண்டினால் வந்து சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். அதனால் வந்து நடாது இது வேறு செலவு வச்சுச்சுங்கிற எண்ணங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அஞ்சு. ஸோ அஞ்சாம் அதிபதிங்கிறது வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், பூர்வீக சம்மந்தமான விஷயங்களை சொல்லும். ஸோ ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அஞ்சில் வரல குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுப்பார். குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளோட லெவல் நல்ல பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு. கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய பொன்னான நாள், நல்ல பெரிய லெவலில் நமக்கு லாபம் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. நடிகர்கள், நல்ல கலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து பெரிய லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதியான சனி. ஸோ ஆறாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து எட்டில் இருக்குது. ஸோ வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ ரொம்ப இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஏன்னா அதே மாதிரி கடன் சம்மந்தமான விஷயங்களையும் உடல் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இதில் வந்து சனி வந்து உத்திரட்டாதியில் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எதையுமே கேர்லெஸ்ஸாக எடுக்காமல் நாளைக்கு டாக்டர்கிட்ட போய்க்கலாம், நாளைக்கு கடன் வாங்கிட்ட சொல்லலாம் அப்படிலாம் தோணும். அதெல்லாம் வந்து விடாதீங்க. உடனே நீ முடியாதா, இன்னைக்கு முடியலன்னு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி முடியலையா உடனே டாக்டர்கிட்ட போய் பார்த்துருங்க. போஸ்ட்பான் பண்ணிங்கன்னா நாளைக்கு வந்து பிரச்சனை ஆகிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து வழக்குகள் வழக்குகள்லாம் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்லாம் விடாதீங்க. என்ன ஏதுங்கிறது வந்து தெளிவாக இருந்துங்க. கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா அது வந்து வழக்கில் வந்து நம்ம சீரியஸாக மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துங்க. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான ஏழில் உள்ள கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவை சொல்லும், கஸ்டமர்ஸை சொல்லும். அது எட்டில் இருக்கும்போது நிறைய மன உளைச்சல். ஏன்னா வந்து அவங்க குடும்பத்தாரே ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் நம்ம எதாவது எரிஞ்சு விழுந்துருவோம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. என்னடா இது இதெல்லாமே வந்து நெகட்டிவாக இருக்கணும். எட்டில் ஒரு பிளானட் நடக்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதியான குருவும் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து ஏதாச்சும் ஏடாவிடமாக ஒரு தப்பான முடிவு எடுத்து அதில் மாட்டிக்கிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு வந்து செவ்வாய் உங்களுக்கு வந்து பன்னெண்டில் வந்து நீச்சமாக இருக்கும்பொழுது பயங்கர மன உளைச்சல் இருக்குங்க. அப்பா அப்பா சம்மந்தமானவர்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மன உளைச்சல், நைட்டு தூங்காமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து சுக்கிரன் அங்கேயே இருக்கும்போது உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி. தொழிலில் வந்து இந்த டைமில் வந்து அந்த சுக்கிரன் தசாபுத்தி அந்த நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றம் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்னா மேஜராக வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து மேஜரான விஷயம் வந்து வந்து ப்ளஸ்ஸான விஷயம்னு பார்க்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவரை குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து இந்த இதில் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். தொழில் ரீதியான விஷயங்கள், வேலை செய்பவர்கள் வந்து இந்த வாரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுதான் ரொம்ப மேஜரான விஷயம். ஏன்னா வந்து தொழிலில் கேர்லெஸ்ஸாக இருந்தோ மற்றவங்க அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தப்பான டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் சம்மந்தமான விஷயங்கள், உடல்நிலை சம்மந்தமான விஷயம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் வந்து மேஜரான டிப்புங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்துங்க. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week மறக்காம பாருங்கள் பாருங்கள் நெக்ஸ்ட் வர்றது tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடன் தீர என்ன வழி. ஸோ அதை தான் வந்து டிப் ஆஃப் the வீக்கில் மேஜரான விஷயம், கடன்கள். ஸோ கடன்கள் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னும் போது யாருடைய ஜாதகத்தில் கடன் அதிகமாக இருக்கும்னா குரு கேது தொடர்பு. ஒன்று குரு கேது நட்சத்திரத்தில் வர்றது, குருவும் கேதுவும் ஒன்றா வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று கடன் வரும், இல்லைன்னா புத்திர தோஷங்களையும் புத்திரத்தினால் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். சில பேர் குழந்தை இருக்காது, ட்ரீட்மெண்ட்டாக தான் குழந்தை போகும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுமாதிரி குரு கேது இருக்கும்போது கடன்கள் அதிகமாகிடும். ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய கடனை கொண்டு வந்து விட்டுருன்றது தான் மேஜரான விஷயம். அது மாதிரி இல்லைன்னா ஒரு வழக்குகளால் ஒரு தலைவலி இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தில் தான் வந்து மேஜராக பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கடன் தீரணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி டென்ஷன் வந்து வெளியில் வரணும், ஒரு கிளாரிட்டி வரணும்னா குரு கேது இருக்கவங்க பௌர்ணமி பௌர்ணமி சித்தர் வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த சமாதிகள் போய் உட்காந்து பாருங்கள்.
நீங்கள் ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு புரியாது. நீங்கள் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ சேஞ்ச் ஓவர் வருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எனக்கு கண்கூடாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் அங்கே போய் படுத்தே தூங்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தூங்கி தூங்க விட்டாங்க, இப்போ தூங்க விட்றதில்ல. ஸோ அதனால் தூங்கிடுவார். ஸோ காலையில் இருந்து அவர் வந்து லைஃப்பில் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கார். ஸோ இது ஒரு உதாரணம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் எப்போ அடையுங்க, எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஓகேங்களா, அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மேஷ லக்னம் வர அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை, அதாவது கொஞ்சம் அசல் கொஞ்சம் வட்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடன்கள் ஈஸியாக அடைபடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வர நாள். ஸோ ஒரு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த அனுஷ நட்சத்திரம் வர நாளும் விருச்சிக லக்னமும் வர அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு பார்ட், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, ஓகேங்களா, ரெண்டுமே சேர்த்து அதை அடைங்க. அந்த காலகட்டத்தில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த கடன் வந்து கட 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 கடன் உங்களுக்கு வந்து அடையப்படுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அது வந்து பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடன், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா அந்த கடன் அடைபடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் த்ரீ ரொம்ப சூப்பராகவே வேலை செய்யும். குரு கேதுவாக இருக்கட்டும், குரு கேதுனா ஒரு பிறவியில் வர இந்த கர்மா வந்து அழிகிறது, சித்தர் சமாதி வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற அந்த அஸ்வதி நட்சத்திரம் மேஷ லக்னத்தில் போகிற போதும் சரி, அனுஷ நட்சத்திரம் வர காலகட்டத்தில் விருச்சிக லக்னத்துலையும் சரி, இந்த கடனை அடைக்கும் போது பெரிய லெவலில் வந்து அந்த கடன் தீர்ந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை செவ்வாய் ஓரை செவ்வாய் கிழமைகளில் வர செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் ஒரு கடன் அடைச்சின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகுங்க. இது கண்டிப்பாக அப்ளை பண்ண பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இப்போ சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும் சார். உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.